இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் T20 one day இந்த ரெண்டு சீரியஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் England team T20 சீரியஸை லாஸ் பண்ணாங்க. ஒன் டே சீரியஸில் வாஸ் அவுட் ஆனாங்க. நடந்த ஒவ்வொரு மேட்ச்லையுமே அக்ரஷனாக ப்ளே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அட்ரஸே இல்லாமல் போயிட்டாங்க. அவங்களோட இந்த மோசமான தோல்விக்கு காரணமாக மேட்சுக்கு முன்னாடி அவங்க யாருமே பயிற்சி பண்ணலை அப்படின்னு ravi shasthri சொல்லியிருக்காரு. ரவி சாஸ்திரியோட இந்த கருத்து England பிளேயர்ஸை கோபத்துக்குள்ளாக்கியிருக்கு. இப்போ England டீமோட கேப்டன் jos butler என்ன சொல்லியிருக்காருன்னா, 5 T20 3 one day அப்படிங்கிறது கொஞ்சம் லாங்கான சீரியஸ் தான். இந்த சீரியஸில் ரெண்டே ரெண்டு நாள் மட்டும்தான் ப்ராக்டிஸை கேன்சல் பண்ணோம். மற்றபடி எல்லா நாளுமே நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம். எங்கள் டீமில் உள்ள எல்லாருமே ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்துகிற வகையில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்காண்டி நாங்கள் சோம்பேறி கிடையாது. நாங்கள் ப்ராக்டிஸே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணாதீங்க. ஒரு கேமில் ஜெயிக்கிறதுக்கும் தோக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்தியா மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான டீமை அவங்களோட சொந்த கிரவுண்டில் எதிர்த்து விளையாடி இருக்கோம். இப்போதைக்கு இந்தியா டீம் ஒன் டே கிரிக்கெட்டோட பெஞ்ச் மார்க்காக இருக்கிறாங்க. சேம் டைமில் எங்களோட முழு திறமையை வெளிப்படுத்தலை அப்படிங்கிறதும் உண்மைதான். ஒவ்வொரு கேம்லையும் அந்த கேமை எங்கள் பக்கம் கொண்டு வந்தோம். இருந்தாலும் அதை சரியாக ஃபினிஷ் பண்ணாமல் விட்டுட்டோம். 3 ஒன் டேலையும் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற சுச்சுவேஷன் கூட வந்தது. அதை நாங்கள் சரியாக பயன்படுத்தலை. ஸோ வரப்போகிற சாம்பியன் ட்ராஃபியில் ஒரு டேஞ்சரஸ் டீமாக நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லி jos butler அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு.